முற்றழிவு என்பது பூமியில் வாழ்ந்த உயிரினங்கள் முற்றிலும் அழிந்து போவது. பூமியில் இதுவரை கோடிக்கணக்கான உயிரினங்கள் வாழ்ந்து அழிந்துள்ளன. பூமியில் ஏற்பட்ட தட்பவெப்பநிலை மாறுதல்களாலோ, எரிமலை வெடிப்புகள், சுனாமி, நிலநடுக்கங்கள் போன்ற நிகழ்வுகளின் மூலமாகவோ அல்லது விண்கற்கள் மோதியதன் விளைவாகவோ பெரிய அழிவு ஏற்படும். அப்போது 75 விழுக்காடிற்கும் அதிகமான உயிரினங்கள் குறிப்பிட்ட காலத்தில் அழிந்தால் அது முற்றழிவு எனப்படும். முதலாம் முற்றழிவு. அப்போது கடலில் மட்டுமே உயிரினங்கள் வாழ்ந்தன. மிக அதிகளவிலான தாவரங்கள் இருந்ததால் காற்றிலிருந்த கார்பன் டை ஆக்சைடு குறைந்து புவி குளிர்ந்தது. இதனால் பனிப்பாறைகள் உருவாகி கடல் மட்டம் குறைந்ததால் ஏராளம் உயிர்கள் அழிந்தன. தொடர்ந்து புவி மீண்டும் வெப்பமடைய தொடங்கியதும் கடல் மட்டம் உயர்ந்து வெப்ப அதிகரிப்பால் மேலும் பல உயிரினங்கள் அழிந்தன. 86 விழுக்காடு உயிரினங்கள் அழிந்த இந்த முற்றழிவு ஏற்பட்டு 44 கோடி ஆண்டுகள் ஆகின்றது. இரண்டாம் முற்றழிவு. இந்த காலகட்டத்தில்தான் நிலத்தில் தாவரங்கள் தோன்ற ஆரம்பித்தன. இந்த தாவரங்களின் ஊட்டச்சத்துக்கள் கடலில் சேர்ந்து கடலில் பாசிகள் அதிகரித்தன. பாசிகள் பெருக்கத்தினால் அவை ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டதால் பிற உயிரினங்கள் சுவாசிக்க முடியாமல் அழிந்தன. அதே வேளையில் புவி குளிர ஆரம்பித்ததால் மீதமுள்ள உயிரினங்களும் அழிந்தன. 75 விழுக்காடு உயிர்கள் அழிந்த இந்த முற்றழிவு ஏற்பட்டு 36.5 கோடி ஆண்டுகள் ஆகின்றது. மூன்றாம் முற்றழிவு. 25.2 கோடி ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்த மூன்றாம் முற்றழிவு பூமியின் வரலாற்றிலேயே ஏற்பட்ட மிக மோசமான முற்றழிவாகும். சுமார் 96% உயிரினங்கள் அழிந்தன. இவ்வளவு மோசமான அழிவு ஏற்பட காரணம் சைபீரியா பகுதியில் ஏற்பட்ட தொடர்ச்சியான எரிமலை வெடிப்புகள்தான். இதனால் வளிமண்டலத்தில் அதிகளவில் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் மீத்தேன் சேர்ந்தது என்று அறியப்படுகிறது. இதனால் புவி அதிக வெப்பமானதாகவும் மழையும் கடலும் அதிக அமிலத்தன்மை கொண்டதாகவும் மாறியதால் இந்த முற்றழிவு ஏற்பட்டது. நான்காம் முற்றழிவு. நான்காம் முற்றழிவு ஏற்படுவதற்கும் எரிமலை வெடிப்புகளே காரணம். வளிமண்டலத்தில் படர்ந்த கார்பன் டை ஆக்சைடு வாயு வளிமண்டலத்தில் வெப்பத்தை வெளியேற விடாமலும் கடல்களில் அமிலத்தன்மை அதிகரிக்கவும் செய்தது. இதனால் 20 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு 80% உயிரினங்கள் அழிந்தன.
ஐந்தாம் முற்றழிவு 6.6 கோடி ஆண்டுகளுக்கு முன் பூமியில் பெரிய விண்கல் மோதியதன் விளைவால் நிலநடுக்கம், சுனாமி, காட்டுத்தீ போன்ற பேரிடர்கள் ஏற்பட்டு டைனோசர்கள் அழிந்தன. பின்னர் வளிமண்டலத்தில் படர்ந்த விண்கற்களின் துகள்களால் தட்பவெப்பநிலை குறைந்தும் சூரிய ஒளி படராததால் உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டு மீதமுள்ள உயிரினங்களும் அழிந்தன. ஆறாம் முற்றழிவு. ஆறாவது முற்றழிவு இப்போது நடந்து கொண்டிருப்பதாக அறிவியலாளர்கள் கூறுகின்றனர். நிலக்கரியை அதிகம் எரிப்பதனால் வளிமண்டலத்தில் சேரும் கார்பன் அதிகரிப்பாலே ஆறாம் முற்றழிவு நிகழும் என கூறப்படுகிறது. இதற்கு மனித சமூகமே காரணம் என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். மற்ற 5 முற்றழிவுகளை ஒப்பிடுகையில் குறைந்தது 1000 மடங்கு தீவிரமாக ஆறாம் முற்றழிவு நடந்து கொண்டிருப்பதாக கூறுகின்றனர் ஆய்வாளர்கள். கார்பன் வெளியேற்றத்தை வேகமாக குறைப்பதன் மூலம் இந்த முற்றழிவை தடுக்கலாம் என அறிவியலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.